இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. ASTROTIME7 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு 12இல் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி 22, 2025 வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவக்கிரகமான ராகு இன்னொரு பாவக்கிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, தற்சமயம் உங்கள் ராசிக்கு 8இல் ராகுவும் 2இல் கேதுவும் பயணிக்கின்றார்கள். இது நல்ல கோச்சாரம் அல்ல.
அவர் கூடிய மட்டும் உங்கள் இல்வாழ்வை, திருமண பந்தத்தை முறிக்க முயல்வார். உங்களின் நடவடிக்கைகளும் அதற்கு வலு சேர்ப்பதாக அமையும். இதற்கு இன்னொரு காரணம் அபரிமிதமான பணம். எங்கு கள்ள பணம் கையாளப்படுகின்றதோ அங்கு தன்னிச்சையாக தவறான உறவுகளும் தோன்றும் தானே. இது உங்களுக்கு நிறைய கெட்ட போதை வஸ்துக்களை பயன்படுத்த தூண்டும். தவறான உறவும் போதையும் கள்ள பணமும் ஒருவனை சிறைக்கு கொண்டு செல்லும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களால் ஒழுக்கமாக இருக்க நினைத்தாலும் ராகுவும் கேதுவும் விடமாட்டார்கள். பொய் குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது விழும். இதற்கு ஒரே வழி எல்லாம் வல்ல மகிஷாசுமர்த்தினி காளியை வணங்குவதுதான். அவளால் மட்டுமே சிம்ம ராசியினரை கெடுதல்களிலிருந்து காப்பாற்றி கரை சேர்க்க இயலும். சிம்ம ராசியினர் எத்தனை நல்லவராக இருந்தாலும் அவர்கள் மீது அபாண்டமான பொய் பழிச்சொற்களை சுமத்துவார்கள். இது தவிர்க்க முடியாதது. மேலும் சிலருக்கு வயிற்றில் ஏதாவது நோய்கள் வரலாம். ஆரம்பத்திலேயே மருத்துவரிடம் காட்டிவிடுவது நல்லது. அதே போல காலில் ஏதாவது அடிபடலாம். சிகிச்சைக்காக சிறிது பணம் செலவழிக்க வேண்டி வரும். பகைவர்களின் தொந்தரவு இருக்கும். அவர்களை வெல்ல முடியும் என்றாலும் சிறிதளவு மன உளைச்சலுக்கு பிறகே அது சாத்தியப்படும். சொத்து வாங்குவதற்காகவோ வாகனம் வாங்குவதற்காகவோ இஷ்டமே இல்லாம கடன் வாங்க நேரிடும். பணவரவு சற்று அதிகமாக இருந்தாலும் போக போக வரவை செலவு முந்தும் நிலை ஏற்படும். சிலருக்கு ஊர் ஊராக சுற்றும் வகையில் வேலையோ படிப்போ சுழற்றி அடிக்கும். தவறான பாதையில் ஈர்ப்பு இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். சனி தசை சுக்கிர புத்தி நடப்பவர்கள் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி தசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது உடல் நலத்தில் பெரிதும் கவனத்துடன் இருப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு சனி தசை சற்று பாதகங்களை தரலாம். ராகு பகவானும் கேது பகவானும் கலப்படமான பலன்களை தருவார்கள். கணவன் மனைவி உறவு ஊடலுக்கு பின் கூடல் என்ற நிலையில்தான் இருக்கும். சிலருக்கு பொண்டாட்டிதாசன் என்றோ புருஷதாசன் என்றோ பெயர் உண்டாகலாம். தன்னுடைய கணவன் என்பதாலோ தன்னுடைய மனைவி என்பதாலோ கண்ணை மூடிக்கொண்டு ஆமாம் சாமி போட்டால் அப்படிதான் வரும். சில நேரங்களில் கோழை போல் இருக்க வேண்டிய சூழல் உண்டாகலாம். வேலைக்காரர்கள் ஊழியர்களால் வஞ்சிக்கப்பட வாய்ப்பு உண்டு. குடும்ப வாழ்க்கை முழுவதுமாக நல்லபடியாக இருக்கும் என்று சொல்ல முடியவில்லை. மொத்தத்தில் குரு பகவான் அள்ளி கொடுத்தாலும் சனி ராகு கேது கிள்ளிதான் உங்களுக்கு கொடுப்பார்கள். இந்த சிம்மராசி மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு நல்ல பணவரவு வரும். ஆனால் குடும்பத்தை பிரித்துவிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வேலை கிடைத்தால் உடனே போய் சேர்ந்து விடுங்கள். இது கேது தரும் பிரிவுக்கு தோதான பலன். வயதான சிம்மராசி அன்பர்கள் வீட்டை விட்டு பிரிந்து மருத்துவமனை அல்லது முதியோர் காப்பகத்தில் தங்கும்படி ஆகலாம். இன்னும் சிலருக்கு வீடு பாக பிரிவினையில் பங்கிடப்படுவதால் அவர்களும் சில காலம் சொந்த வீட்டை விட்டு வெளியேறும் நிலை ஏற்படும். வீட்டை விட்டு வேறிடம் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டால் அதனை மனம் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே இந்த காலகட்டத்தின் கட்டளை. எங்கு செல்கின்றீர்களோ அங்கு உள்ள விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களில் சிலருக்கு திருமணம் நிச்சயம் விழா நடக்கும். தொழில் சிலரை இடமாற்றம் செய்யும். குடும்பத்தோடு வேறிடம் செல்ல முடிவெடுப்பீர்கள். தொழில் அதிபரான பெண்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் பிற ஊர் பிற நாடுகளுக்கு உங்கள் தயாரிப்பை அனுப்புபவர்கள் விழிப்புடன் இருத்தல் அவசியம். அதில் சட்டபூர்வமான பொருள் அனுப்புவதாக சர்ச்சை உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். பத்திரிகை, டிவி செய்தி தொடர்பு உள்ளவர்கள் செய்தியின் நம்பகத்தன்மையை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் கௌரவத்தை குலைக்கும் வதந்தி பரவும். வீடு வாங்க இயலும். அதன் டாக்குமெண்டுகளை நன்கு பரிசீலித்து பார்க்க வேண்டும். திருவிதாங்காடு காமாட்சி அம்மனை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். அடுத்து இந்த சிம்மராசி உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த rahuketu பலனால் உங்களுக்கு நேர்மையற்ற எதிர்மறை வருமானத்தை பெருக்குவார்கள். உத்திரம் நட்சத்திர அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் எப்பொழுதும் ஒரு மாதிரி விழித்து கொண்டே வாழ்வார்கள். விலை உயர்ந்த படுக்கையில் தூக்கம் வராமல் தவிப்பார்கள். அறுசுவை உணவு வெள்ளித்தட்டில் இருந்தாலும் ஒரு வாய் சாப்பிட முடியாது. அது சரி, எப்போது வேண்டுமானாலும் சிறைக்கு போகும் நிலையில் இருந்தால் ஒரு மனிதன் என்னதான் செய்வான்? சிம்மராசியில் உத்திரம் நட்சத்திரம் மட்டும் ரொம்ப இக்கட்டில் மாட்டிக்கொள்ளும் நேரம் இது. எனவே உத்திர நட்சத்திரத்தார் கூடிய மட்டும் கையது கொண்டு மெய்யது பொத்தி அடக்க ஒடுக்கமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. துர்க்கையை வணங்குங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன் விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.